இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? தட்சிணாமூர்த்தியை வழிபட நன்மைகள் வசமாகும். மேஷ ராசி நேயர்களே, சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசு விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். ரிஷப ராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் திட்டமிட்டுச் செயல்படவும். மிதுன ராசி நேயர்களே, பணிகளில் மாறுபட்ட சூழல்கள் உருவாகும். கடன் விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். தம்பதியருக்குள் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. கடகராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மேம்படும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருள்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கன்னி ராசி நேயர்களே, புதிய பொருள்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். துலா ராசி நேயர்களே, தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வாகனம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் தொடர்புகள் மேம்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, சூழ்நிலை அறிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் நலனில் கவனம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்திலிருந்த மந்த நிலை விலகும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தன வரவுகளால் நெருக்கடிகள் மறையும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாகச் செயல்படுவார்கள். மகர ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். சந்தேக உணர்வுகளினால் குழப்பங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பழைய நினைவுகள் மூலம் செயல்களில் ஒருவிதமான குழப்பங்கள் தோன்றி மறையும். குழந்தைகளை அரவணைத்துச் செல்லவும். மீன ராசி நேயர்களே, வியாபாரப் பணிகளில் முதலீடுகள் மேம்படும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.